Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமான ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பொதுமக்களுக்கு அதிகப்படியான சந்தேகமாக இருக்கக்கூடியது, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே வெற்றி பெற்று வந்தால் தான் இந்த தள்ளுபடிங்கிறது கிடைக்குமா, ஒருவேளை ஆட்சி மாறிட்டா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடிங்கிறது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இப்போ பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை போக்குற வகையில் ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய 2026 இந்த தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியை இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ பொதுமக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது, ஸோ 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி பெற்று வந்தால் இந்த மாதிரி இந்த நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், பயிர்க்கடன், கல்வி கடன், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிட்டாங்க. அதை தொடர்ந்து இந்த 2026க்கு இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்களே வெற்றி பெற்று வந்தாதான்ங்கிற தள்ளுபடிங்கிறது கிடைக்குமா, இல்லை ஆட்சி ஒரு வேளை மாறிடுச்சுன்னா தள்ளுபடி பண்ணுவாங்களா மாட்டாங்களா, வேற எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் அவங்க வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறம் இந்தந்த அறிவிப்புகள்லாம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இப்போ பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கான அறிவிப்புகள் அதுலேயும் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா இந்த நகைக்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள்லாம் வராமல் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் நகைக்கடன்ங்கிறது வைக்கலாமா வேணாமா, கூட்டுறவு வங்கியில் வைக்கலாமா இல்லை தனியார் வங்கியில் வைக்கலாமா, எத்தனை சவரன் வரையும் வைக்கலாம், ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகளும் இப்போ பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ ஆளுங்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், பொதுமக்களுக்கு ஸோ குறிப்பாக ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யார் வெற்றி பெற்று வந்தாலும் சரி, ஸோ மக்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கணும். ஸோ பயிர்க்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடன், இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வழங்குறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நான் மறுபடியும் வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்லிக்கிறேன்னா, இப்போதைக்கு அறிவிப்புகள் வரது வரையும் நம்ம ஒரு வியூகமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவலை நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ வைக்கக்கூடியவங்க கூட்டுறவு வங்கிகளில் 3லேருந்து 5 சவரன் வரையும் வைக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.